கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது வேதத்திலிருந்து ஒரு சிறிய பகுதிகளை நாம் கற்றுக்கொள்ளலாம். இது உபதேசம் அல்ல, பிரசங்கமும் கிடையாது. வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ள போறோம். ஒரு பைபிள் ஸ்டடி மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். அது என்னன்னா, இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கிற வாழ்க்கையின்படி வாழும் பொழுது ஆண்டவராக இயேசு நமக்கு ஒரு சில மேன்மையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றுதான் பார்க்க போறோம். நீங்கள் அவரை அறிகிற அறிவு இன்னும், அதாவது கர்த்தரே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று வரங்களெல்லாம் பெற்ற பிள்ளைங்க இயேசுவை இன்னும் அறியலை என்றால் ரொம்ப கஷ்டம். அதுதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் எழுதின இரண்டாம் நிருபத்துல 1ஆம் அதிகாரத்துல அவரை அறிகிற அறிவு, இயேசுவை இன்னும் தெரிந்து கொண்டால், அவர் இன்னும் நெருங்கினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். முதலாவது பாருங்க வசனம், அதாவது 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, நம்முடைய கர்த்தராக இயேசுவை அறிகிற அறிவினால் கிருபையும் சமாதானமும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் என்ன கிடைக்குமா? கிருபை கிடைக்குமாங்க. ஏங்க, நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாம இருப்பதும் கர்த்தருடைய கிருபை தான். இன்னைக்கு எத்தனையோ நாச மோசங்களுக்கு நம்மளை வெள்ளைக்கு பாதுகாக்கிறதும் அவருடைய கிருபை தான். நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதும் அவருடைய கிருபை தான். அவர் நம்மளை ரத்தத்தினால கழுவி நம்மளை ரட்சித்ததும் அவருடைய கிருபை தான். இன்னைக்கு ஆண்டவரை ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக வாழ்கிறதும் அவருடைய கிருபை தான். அவருடைய கிருபை இல்லாதபடிக்கு நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. பாருங்க, நம்ம பாவம் செய்து, அதாவது ஆதம் ஏவாள் செய்த பாவத்தின் அந்த வித்துக்கினால் பிறக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாம அவருடைய கிருபையினாலதாங்க நம்ம ரட்சிக்கப்பட்டோம். நம்மளோட பாவங்களுக்காக அவர் சிலுவையில, கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டார். அதுவே எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க. அப்ப இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் முதலாவது உங்களுக்கு என்ன கிடைக்குமா? கிருபை கிடைக்கும். ரெண்டாவது பாருங்க, சமாதானம் கிடைக்குமா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு எத்தனை பேரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க தெரியுமா? யாருக்குமே சமாதானம் கிடையாது. போலியான சமாதானம். பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தோணும், வெளி வேஷத்துல பார்த்தா சமாதானமா இருக்கிறோம், ஆனா உள்ள பார்த்தா சமாதானமா இருக்கிறார். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வச்சுட்டு போறேன்னு இருக்கிறார். அப்ப அவர் எவ்வளவு சமாதானக்காரரா இருப்பாரு, அவரிடத்தில் எவ்வளவு சமாதானம் இருக்கும். அதே அவருடைய பிள்ளைகளாக நாம நம்ம இடத்துல அந்த சமாதானம் இருக்கணும்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசியாவிலே ஒரு பெரிய நடிகர், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு நடிகர், அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் சம்பளம் வாங்குறேன், என் வாழ்க்கையில 10% கூட சமாதானம் இல்லைங்கிறார். எங்க பணம் இருந்து, ஆஸ்தி இருந்து, நிறைய கூட்டங்கள், திரளான கூட்டங்கள் நமக்கு இருந்து சமாதானம் இல்லைன்னா, நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க. ரொம்ப கஷ்டங்க. ஆனா உங்களுக்கு எனக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை அறிகிற பிள்ளைகளுக்கு நமக்கு அப்படி இல்லை. அவர் சமாதானம் தாரா. நம்மளால படுத்தா சமாதானமா தூங்க முடியும், சமாதானமா வேலை செய்ய முடியும், எந்த பயமும் நமக்கு இல்லை. ஏன்னா ஆண்டவரை இயேசு என்னை தாங்குகிறார், என்ன நடத்துகிறார், என்ன தப்பி வைக்கிறார். அப்ப அவர் அறிகிற அறிவின் மேன்மை என்ன கிடைக்கும்னா, ஃபர்ஸ்ட் கிருபை, ரெண்டாவது சமாதானம் கிடைக்குமா. அந்த சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் அவரை இன்னும் அறிங்க. அடுத்து பாருங்க, வசனம் சொல்கிறது 3ஆம் அதிகாரம். அடுத்து பாருங்க, அவரை அறிகிற அறிவினால் ஜீவனுக்கும், அதாவது இப்ப வாழ்கிற இந்த ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய அவற்றையும். இந்த ஜீவனுக்கு, அதாவது இந்த வாழ்க்கையில இந்த பூமியில ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிற இந்த நோக்கத்துல இந்த பூமியில வாழ்வதற்கு நமக்கு சர்வை பண்ணுவதற்கு ஆண்டவர் ஒரு சில தேவைகள் வைத்து இருக்கிறார். அது அவர் அறிகிற அறிவுல கண்டிப்பா அவருக்கு கிடைக்குமா? நமக்கு அன்றாட தேவைகள், பண தேவைகள், வீட்டின் தேவைகள், பள்ளிக்கூடத்தின் தேவைகள், எந்த தேவைகளை இருந்தாலும் இந்த ஜீவனுக்கு, இப்ப வாழ்கிற இந்த பூமியில வாழ்கிற இந்த ஜீவனுக்கு நமக்கு என்ன தேவை என்பதை இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்கிற வாழ்கிற வாழ்க்கைப்படி வாழ்கிற பிள்ளைகளுக்கு அவர் என்ன கொடுக்கிறாரா? இந்த ஜீவனுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கிறாருங்க. ரெண்டாவது தேவ பக்திக்கு. தேவ பக்தி. இன்னைக்கு நிறைய பேர் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு தேவ பக்தி மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா தேவ பக்தி யார்ட்டும் இல்லை. இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். பொருளாசைக்காக, பரிதானத்துக்காக நிறைய கள்ள தீர்க்க தரிசிகள், கள்ள போதகர்கள் இன்னைக்கு வருவார்கள். பார்த்தா இயேசு மாதிரிதான், இயேசு பற்றி தான் உபதேசிப்பாங்க. ஆனால் அவர்கள் போலியான தேவ பக்தி. ஆனால் அவரை அறிந்து உண்மையிலே அவரை இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை தியானிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் என்ன கொடுக்கிறாரு? தேவ பக்தியா இருக்கிறார். அவர் மேல பக்தியா இருக்க நம்மளால முடியும். அடுத்த வசனம் சொல்கிறது பாருங்க, திவ்ய, அதாவது அவருடைய திவ்ய வல்லமைக்கு வல்லமையானது நமக்கு தந்துரலே. அடுத்து இச்சையினால் உலகத்து உண்டான கேட்டுக்க தப்பி. இந்த உலகத்துல எவ்வளவோ கேடுகள் இருக்கு. அடுத்து என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல இருக்கிற கேட்டுக்க நம்மளை தப்பி வைக்கிறது அவரை அறிகிற அறிவுதான். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய இச்சை. இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, யுத்தங்களும் சண்டைகளும் எதனால வருது? நீங்கள் இச்சித்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுனால சண்டை வருதுங்கிறாரு.
அப்ப அப்படிப்பட்ட உலகத்தில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆசை, இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் ஆசை, இச்சை. அப்ப இந்த இச்சைனால் உண்டாகிற கேடு, அதுக்கு நம்ம தப்பி வைக்கணும்னா அவர் என்ன செய்யணும்னா, அவர் ஆண்டவரை இயேசுவை அறிகிற அறிவு தாங்க நம்மளால தப்பு வைக்க முடியும். வேற ஒண்ணுமே கிடையாது. நீ எந்த பொருள் எடுத்தாலும் ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் இச்சை, அது கிடைக்கலன்னா சண்டை, பிரச்சனை, கலகங்கள், நிறைய விஷயங்கள் உள்ள வருகிறது. அதனால இந்த உலகத்தில் உண்டான இச்சைக்கு தப்பி, கேட்டுக்கு தப்பு வைக்கிறதுக்கு அவருடைய திவ்ய சுபாவம், அவருடைய அறிகிற அறிவு தாங்க நமக்கு ரொம்ப மேன்மையானது. அடுத்து வசனம் சொல்லுகிறது, திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளராக்கி. இயேசு எவ்வளவு சௌந்தரியமானவர். அவரை ஏற்றுக்கொண்டு அவரை இரட்சகராக நீங்கள் வாழ்க்கையிலே அவர் முன்வைத்து நீங்க செய்கிற காரியம் இருக்கும் பாருங்க, உங்களுக்கு அவர் திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவராக்குவார். அவருக்காக வைராக்கியம் பாராட்டி அவர்களுக்காக எழுந்து பிரகாசிக்கிற ஒரு பிள்ளைங்களுக்கு அவர் ஒரு நாள் சும்மா விட போறது கிடையாதுங்க. அவர் எப்படி இருக்காரா? பிதாவினுடைய தன்மையின் சொரூபமா இருக்கிறாரா. பிதா எப்படி இருப்பாரோ இயேசு அப்படி இருப்பார். அப்ப இயேசு எப்படி இருப்பாரோ அவரை ஏற்றுக்கொண்டு அறிகிற அவருடைய பிள்ளைங்க எப்படி இருப்போம்? நம்ம அவரை போல இருப்போம். அந்த திவ்ய சுபாவம் நமக்கு இருக்கும். இயேசுக்குள்ள இருந்த அந்த திவ்ய சுபாவத்தின் பங்குக்கு நம்மளை பங்காளர்களாக்குறார். அது இயேசுவை அறிந்தால் மாத்திரம்தான் உங்களுக்கு கிடைக்கும், மற்றபடி உங்களுக்கு கிடைக்காது. ரெண்டாவது பாருங்க, மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தம். அடுத்து ஆண்டவர் சொல்லியிருக்கு, நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்குது. அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த பூமியில வாழ்கிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவனை தருவன் இருக்கிறார், ஜீவ கரடித்து தருவன் சொல்லி இருக்கிறார், அவர் ராஜ்யத்தை சுதந்திரிப்பன் இருக்கிறார், அவங்க பேரு பரலோகத்தில் எழுதப்படும் சொல்லி இருக்கிறார், அங்க தேவ தூதர்கள் போல இருப்பன் இருக்கிறார். நிறைய விஷயம், நிறைய பைபிள்ல நிறைய வாக்குத்தத்தம் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கிற வழிகளை நடக்கிற நமக்கு அவர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்துக்கு நம்ம பங்குள்ளர் ஆகணும்னா அவரை அறிகிற அறிவு நமக்கு வேணும். அவர் அறியாம ஒண்ணுமே செய்ய முடியாது. சும்மா ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டு மற்ற உலக காரியத்துல ஈடுபட்டு அவருக்காக வாழ்க்கை வாழாதபடிக்கு உலகத்துக்காக வாழ்க்கை வாழ்ந்து பேர் கிறிஸ்தவனா இருந்தால் மாத்திரம் அந்த சுதந்திரிக்க முடியாது. அவர் சொன்ன திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர் ஆக்க முடியாது. வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திர வழி ஆகவே முடியாதுங்க. ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு அநேகர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பெயர் கிறிஸ்தவன், ஆனா செய்கிறதெல்லாம் என்ன சொல்ல உள்ள அரசியல்கள் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் விட்டுருங்க. இயேசுவை இன்னும் அறிங்க. இன்னும் அறியலைன்னா இன்னும் இருக்கு. உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அந்த வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரவாளியாக நம்ம இருக்கணும்.
அடுத்து வசனம் சொல்லுகிறது பாருங்க, 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும். நம்மள சும்மா வீணாவே இருக்க முடியாதுங்க. அவரை இன்னும் அறிஞ்சுக்கிட்டோம்னா எதையாட்டும் அவருக்காக செய்ய தோணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். வீணாவே இருக்க மாட்டோம், சும்மாவே இருக்க மாட்டோம் நம்ம. அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரா, நம்மளை பயன்படுத்துகிறார். வீணாவே இருக்க முடியாதுங்க. அடுத்து வசனம் சொல்லுது, கனியற்றவர்களாக. கனி கொடுக்காம இருக்க மாட்டோமா? ஆண்டவர் சொல்லுகிற விஷயத்துல நமக்கு நிறைய கனிகள் கொடுக்க பாருங்க. கனியற்றவர்களாக நம்மளால அதை இருக்க முடியாது. கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருப்போம். ஏன்னா இயேசுவை அறிந்தால் மாத்திரம் போதாது, அவர் சொல்கிறபடி வாழ்ந்து அவர் சொன்னது செய்யணும், அவர் செஞ்சது செய்யணும், கனி கொடுக்கணும். கனியற்ற வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். வசனம் தெளிவாக சொல்கிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நான் விசுவாசிக்கிறேன், இயேசு ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா மாத்திரம் போதாது, அவர் சொல்லுகிற வாழ்க்கையின்படி நடக்கணும்ல, கனி கொடுக்கணும்ல. கனி கொடுக்கலன்னா அது வேஸ்ட், வீணுதான், பிரயோஜனமற்றது. அப்ப அவருக்காக வாழ்ந்து அவருக்காக கனி கொடுக்கணும். கனி கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அப்ப இயேசுகிற அறிகிற அறிவு நம்மளை என்ன பண்ணுமா, கனி கொடுக்க வைக்கும். சும்மா இருக்க கூடாதுங்க. முதலாவது பார்த்தா கிருபை கிடைக்கும், ரெண்டாவது சமாதானம் கிடைக்கும், அடுத்து இந்த ஜீவனுக்கு என்னவோ அதை நமக்கு கொடுக்கிறார். அடுத்து பாருங்க, தேவ பக்தியாக இருக்க தோணும். அவருடைய திவ்ய சுபாவத்திற்கு நம்மளை பங்குள்ளவர்களாக மாற்றும் என்று வசனம் சொல்லுகிறது. அடுத்து பாருங்க, இச்சையினால் உலகத்திலுள்ள அந்த உலகத்துல கேட்டுக்கு நம்மளால் தப்ப முடியும். அடுத்து திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக ஆக்க முடியும். அடுத்து சொல்கிறது, வாக்கு தத்துவத்துக்கு நம்ம சுதந்திரவாளியா இருக்க முடியும். அடுத்து வீணராகவும் இருக்க முடியாது. அடுத்து கனியற்ற வாழ்க்கை வாழ முடியாது. பேதுரு நமக்கு தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஒருவேளை இன்னும் ஆண்டவரை நீங்க அறியாம இருந்தீங்கன்னா, இன்னும் அவரை தெரிந்து கொள்ளாம இருந்தீங்கன்னா, இன்னும் அவரை தெரிந்து கொள்ளுங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப ஆண்டவரை இயேசு பத்தி அறிந்தால் மேன்மை என்பது பார்த்துட்டோம்ல, அப்புறம் அவர் எப்படி அறிகிறதுன்னு நமக்கு வேணும். ஏன்னா நம்ம ஒரு விசேஷம் கற்றுக்கொள்ளும் பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டப்பா, ரட்சகரா ஏத்துக்கிட்ட, நீங்க சொன்னதெல்லாம் ரைட்டு, அவர் அறிந்தால் அதற்கு ஒரு மேன்மை எனக்கு கிடைக்கிறது, நான் எப்படி அறிகிறது அப்படின்னு ஒரு கேள்வி தோணும். அதற்கு யோவான் தெளிவாக நமக்கு பதில் சொல்லி வைத்திருக்கிறார். பாருங்கள், யோவான் எழுதின யோவான் சுவிசேஷம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம், சரிங்களா? 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்கிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிவோம். அப்ப இயேசுவை எப்படி அறியணும்னா இந்த பரிசுத்தமுள்ள வேதாகமம் தான்.
இது நீங்கள் அனுதினமும் வாசிக்க வாசிக்க, அனுதினமும் தியானிக்க தியானிக்க என்ன பண்ணும்? இயேசுவை பற்றி நல்லா அறிய முடியுமா? அவர் நம்ம இடத்துல அந்த மகத்துவத்தை எழுதி வைத்திருக்கிறார். இந்த கற்பனைகளை கை கொண்டபடி நம்மளை செய்து வைத்திருக்கிறார். அவர் வேதத்தை எழுதி கொடுத்திருக்க இந்த வேதத்தை நீங்க அனு தினமும் வாசிக்க கூடாதுங்க, தியானிக்கணும். ஒரு அதிகாரம் நீங்கள் படித்தால உட்கார்ந்து தியானித்து பாருங்கள். ஆண்டவர் அதற்குள் இருக்கிற ரகசியம், அதற்குள்ளுடைய மகத்துவம், அதற்குள் இருக்கிற மகிமை, அதுக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்துவ உங்களை இது மூலியம் தான் கற்றுக்கொள்ள முடியும். வேற எங்கேயுமே கிடைக்காது. எத்தனை உபதேசம் கேட்டாலும் வெளியே வந்தாலும் உபதேசத்தை மறந்துட்டு போயிடுற ஆட்கள் தான் நாம. நீங்க உட்கார்ந்து தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து வசனத்தை டெய்லி வாசிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதன் மேல தாகமா இருந்து, பசி தாகமா இருந்து, அந்த களங்கம் இல்லாத ஞான பாலின் மேல நீ வாஞ்சியா இருந்து தினமும் தியானிங்க. ஏதோ ஒரு அதிகாரத்துல உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, தெரியுதோ தெரியலையோ, உட்கார்ந்து அனுதினமும் படிங்க. நீங்க படிக்க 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 இயேசுவை இன்னும் அறிய முடியும், இன்னும் தெரிஞ்சு கொள்ள முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்முடைய அறிவுக்கு எட்டாத விஷயத்தை ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். மகத்துவத்தை கையில கொடுத்திருக்கிறார். அதை வைத்து கொண்டு நம்ம இன்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். சமாதானத்துக்காக ஓடுறோம், கிருபைகளுக்காக ஓடுறோம், தேவ பக்திக்காக ஓடுறோம். எங்கேயும் ஓடணும் அவசியம் கிடையாதுங்க. வேதத்தை தியானிங்கள், இயேசுவை இன்னும் அறிய முடியும். இயேசுவை இன்னும் அறிந்தால் அவர் சொன்ன மேன்மை நமக்கு கிடைக்கும். இந்த விஷயத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆமென்.